இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் S B O digital market.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
பேரிக்காய் சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அதிக சத்து நிறைந்ததும் சுவையானதுமான பேரிக்காய் மலைப்பகுதியில் விளையக்கூடியது. பேரிக்காய் பழத்தோலில் அதிக அளவு உள்ள தாவர ஊட்டச்சத்துக்கள் புற்றுநோய் மற்றும் இதய நோயை குணப்படுத்துகிறது. இதை அடிக்கடி உண்ணும்போது நல்ல பசியும் எடுக்கும், ஜீரணமும் நன்றாக ஆகும். வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்தும் ஆற்றல் பேரிக்காய்க்கு உண்டு. திடீரென இதயம் சிலருக்கு படபடக்கும், மனதில் அச்சம் தோன்றும், வியர்வை ஏற்படும், கை கால் உதறும். இப்படிப்பட்டவர்கள் பேரிக்காயை தொடர்ந்து சாப்பிட்டால் இந்த பலவீனங்கள் நீங்கும், மன உறுதியும் மனத்தெம்பும் ஏற்படும். சிறுவர்கள் கட்டாயம் சாப்பிட வேண்டிய பழம் இது. அவர்கள் எலும்புகளும் பற்களும் பலமாக இருக்கவும் பல நோய்கள் வராமல் இருக்கவும் பேரிக்காய் துணை செய்யும். பேரிக்காயில் உள்ள நார்ச்சத்து உடலுக்கு நன்மை தருகிறது, தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றுகிறது. இதயம் பலவீனமாக உள்ளவர்களும் அதிக படபடப்பு உள்ளவர்களும் தினமும் ஒருவேளை ஒரு பேரிக்காய் வீதம் சாப்பிட்டு வந்தால் இதய படபடப்பு நீங்கும். புற்றுநோய் செல்கள் உருவாகாமல் தடுக்கிறது. குறைந்த கலோரி கொண்ட பேரிக்காய் உடல் பருமனை குறைக்கிறது. இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பினை அகற்றுகிறது. இதில் வைட்டமின் சி செறிந்துள்ளது. கர்ப்பிணிகளுக்கு பேரிக்காயை சாப்பிட்டு வந்தால் பிறக்கும் குழந்தை நல்ல திடமாக ஆரோக்கியமாக இருக்கும். பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கும் பேரிக்காய் நல்ல நண்பன். தாய்மார்கள் அடிக்கடி சாப்பிட்டால் தேவையான பால் சுரக்கும். பேரிக்காயில் உள்ள நார்ச்சத்து உடலுக்கு நன்மை தருகிறது, தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றுகிறது. இதயம் பலவீனமாக உள்ளவர்களும் அதிக படபடப்பு உள்ளவர்களும் தினமும் ஒருவேளை ஒரு பேரிக்காய் வீதம் சாப்பிட்டு வந்தால் இதய படபடப்பு நீங்கும். புற்றுநோய் செல்கள் உருவாகாமல் தடுக்கிறது. குறைந்த கலோரி கொண்ட பேரிக்காய் உடல் பருமனை குறைக்கிறது. இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பினை அகற்றுகிறது. இதில் வைட்டமின் சி செறிந்துள்ளது. சிறுநீரக ஆரோக்கியம் மேம்படும். பேரிக்காய் சாப்பிடுவதால் சிறுநீரகத்தின் ஆரோக்கியம் மேம்படும். ஏனெனில் பேரிக்காயில் சோடியம் குறைவு. எனவே இந்த பழத்தை உட்கொள்ளும் போது அது சிறுநீரக நோய்களை தடுக்கும். அதுவும் ஏற்கனவே சிறுநீரக நோய் இருப்பவர்கள் பேரிக்காயை உட்கொள்ளும் போது அது டயாலிசிஸ் செய்ய வேண்டியதை தடுப்பதோடு விரைவில் சிறுநீரக நோயிலிருந்து மீள உதவி புரியும். எனவே சிறுநீரகங்கள் ஆரோக்கியமாக செயல்பட வேண்டுமானால் பேரிக்காயை தினமும் சாப்பிடுங்கள்.
குடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. பேரிக்காயில் கரையக்கூடிய மற்றும் கரையாத நார்ச்சத்துக்கள் அதிகம் உள்ளன. இவை செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தேவையான சத்துக்களாகும். ஒவ்வொரு பேரிக்காயிலும் சுமார் ஆறு கிராம் நார்ச்சத்து உள்ளது. நார்ச்சத்துள்ள உணவுகளை உட்கொள்ளும் போது குடலில் உள்ள கழிவுகளை எளிதில் மலக்குடலில் நகர்ந்து சிரமமின்றி கழிவுகளை வெளியேற்ற உதவி புரியும். இதன் விளைவாக குடல் ஆரோக்கியம் மட்டுமின்றி செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். முக்கியமாக பேரிக்காயை தோலோடு சாப்பிட வேண்டும். ஏனெனில் அதன் தோலில் தான் அந்த நார்ச்சத்து உள்ளது.
எஸ்பிஓ ஒரு சிறந்த பகுதி நேர வேலைவாய்ப்பு நிறுவனமாகும். இதில் இல்லத்தரசிகள், பகுதி நேர பணியாற்ற விரும்புபவர்கள், கல்லூரி மாணவ மாணவர்களுக்கு மிக சிறந்த நிறுவனமாகும். எஸ்பிஓவில் பணிபுரிய கால நேரம் கட்டுப்பாடில்லை. இதில் சோஷியல் மீடியாவில் just share and publish simple content task ஆகும். இது எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் இந்த எஸ்பிஓ நிறுவனம்.